வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் இந்த மழைக்கு குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா காரசாரமான சத்தான மிளகு ரசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த ரச சாதத்துக்கு வந்து எல்லா விதமான பொரியல், கூட்டு, அப்பளம், வடகம், வத்தல், ஊறுகாய் இதெல்லாமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மழைக்காலங்களில் ஆகட்டுங்க, மற்ற நாட்களில் ஒரு சிலருக்கு வந்து சளி, இருமல், காய்ச்சல், உடம்பு வந்து சோர்வாக இருக்கும், அஜீரணத்தன்மையில் இருக்கும். அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி ரசம் செய்து சாப்பிடும் போதுங்க உடம்புக்கு வந்து லெகுவாக இருக்கும். இப்போ மிளகு ரசம் செய்யறதுக்குங்க மூணு தக்காளி மீடியம் சைஸில் எடுத்துருக்குங்க. பெரிய தக்காளி இருந்தால் ரெண்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியை நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. தோல் அப்படியே இருக்கட்டுங்க. தக்காளியுடைய தோலோட சேர்த்து செய்யும்போது ரசம் கூடுதல் சுவையில் இருக்கும். தக்காளியை நல்லா மசிச்சு விட்டாச்சுங்க. நாலு பேர் கலவாக ரசம் வைக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன நெல்லிக்காய் அளவில் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு சுவை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளியினுடைய புளிப்பு சுவையும் புளியினுடைய புளிப்பு சுவையும் சரி பார்த்துக்கணுங்க. இப்போ ரசத்துக்கு ஒன்றரை டீஸ்பூன் சீரகம், ஒன்றரை டீஸ்பூன் உருண்டை மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு. மிளகு ரசங்கிறதுனால ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. கொஞ்சம் குறைவாக காரம் விருப்பப்படுறவங்க ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கலாங்க. இது கூட அஞ்சாறு பூண்டு பல், கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக பெருங்காயத்தூள், இது கூடவே ஒரு அஞ்சாறு கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய், சின்ன சைஸில் ஒரு வரமிளகாய். இதை அரைச்சிக்கலாங்க தருதருப்பாக. ஒன்றா ரெண்டாக தருதருப்பாக அரைச்சிருக்கேங்க. இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கிட்டால் நல்லாயிருக்கும். ரசத்துக்கு தாளிக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். நான் இன்றைக்கி இந்த மிளகு ரசம் வந்து கல் சட்டியில் செய்கிறேங்க. நீங்கள் நார்மல் பாத்திரத்தில் செய்துக்கலாங்க. கல் சட்டி மண் சட்டியெல்லாம் வைக்கும்போது கொஞ்சம் சூடாக டைம் எடுக்குங்க. வெறும் சட்டியை வச்சிடக்கூடாதுங்க. கொஞ்சம் எண்ணெயோ இல்லாட்டி தண்ணியோ விட்டு வைக்கணும். நான் இன்றைக்கி தாளித்து ரசம் வைக்கிறனால எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் சூடாக கொஞ்சம் நேரம் எடுக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரியல் கூடவே ரெண்டு வரமிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை. இது கருவேப்பிலையும் வரமிளகாய் பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட இடித்த சீரக மிளகு விழுதை சேர்த்து நல்லா லேசாக கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு. இது கூட தக்காளி புளி கரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் உப்பு பத்தலைங்க, உப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தலை. ரசம் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாதுங்க. நல்லா நுரைச்சி பொங்கி வரும்போதே இறக்கி வச்சிடணும். இது கல் சட்டிங்கிறனால நுரக்கட்டி வரும்போதே இறக்கி வச்சுக்கிட்டா நம்ம அந்த கல் சட்டி ஹீட்லேயே நல்லா கொதிச்சு வந்துருங்க. பாருங்க, இப்போ நுரக்கட்டி கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டவ் ஆஃப் செய்திடலாம், இறக்கி வச்சுக்கலாங்க. ரசம் தயாராகிடுச்சு.
இன்றைக்கி நான் கல் சட்டியில் செய்து காட்டியிருக்கேங்க. நீங்கள் நார்மல் பாத்திரத்துலையும் கூட செய்துக்கலாங்க. இந்த கல் சட்டியில் இந்த ரசம் வச்சு சாப்பிடும்போது மூணு நாள் வச்சு சாப்பிட்லாங்க. அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாதுங்க. ரொம்ப நல்லா மருத்துவ குணம் நிறைஞ்சதுங்க. ஒரு சிலருக்கு வந்து சளி, இருமல், காய்ச்சல், உடம்பு வந்து சோர்வாக இருக்கும், அஜீரணத்தன்மையில் இருக்கும். அந்த மாதிரி டயத்தில் இந்த மாதிரி ரசம் செய்து சாப்பிடும் போதுங்க உடம்புக்கு வந்து லெகுவாக இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.